நன்றி நண்பர்களே, இது ALL IS WELL channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மாரடைப்பு என்றால் என்ன, மாரடைப்பு ஏன் வருகிறது, அதை தவிர்ப்பது எப்படி அப்படின்ற ஒரு பயனுள்ள வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே இளம் வயதிலேயே பலருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் நிகழ்வது அதிகரித்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். ஒரு காலத்தில் முதியவர்கள் அல்லது நடுத்தர வயதானவர்களுக்கு மட்டுமே வந்த மாரடைப்பு என்பது தற்பொழுது இளைஞர்களுக்கு கூட சாதாரணமாக வர துவங்கிவிட்டது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் மாரடைப்பு என்பது சைலண்ட் கில்லராகவே மாறிவிட்டது என்பதே உண்மை. சரி, இந்த கொடுமையான மாரடைப்பு பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது, அதன் அறிகுறிகள் என்ன, அதை தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இப்பொழுது பார்ப்போம். இந்த மாரடைப்பு என்பது இதயத்தின் ஒரு பகுதிக்கு இரத்த ஓட்டம் நிறுத்தப்பட்டு அதன் காரணமாக இதய தசை சேதமடைவது அல்லது அதன் செயல்பாட்டை அது இழந்து விடுவது என்று கூறலாம். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் மாரடைப்பு என்பது போதிய இரத்த விநியோகம் இல்லாத நிலையில் திசு சேதமடைவதால் ஏற்படும் ஒரு பிரச்சனை என்று கூறலாம். அதே சமயம் இத்தகைய கொடுமையான மாரடைப்பு வருவதற்கு முன் நம் உடல் பல வகையான அறிகுறிகளை கொடுத்து நம்மை எச்சரிக்கை செய்ய ஆரம்பித்துவிடும். மாரடைப்பு வருவதற்கு முன் அறியப்படும் முக்கிய அறிகுறிகள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். திடீரென்று உடலில் தோன்றும் இறுக்கம் மற்றும் கனம் அல்லது வலி போன்ற உணர்வுகள் நமது உடலில் சில நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கும், பின் படிப்படியாக குறையும், மீண்டும் அது வரும். அந்த சூழ்நிலையில் ஒரு கையிலோ அல்லது இரண்டு கையிலோ அல்லது முதுகு, கழுத்து, தாடை அல்லது வயிற்று பகுதியிலோ அதுவரை இல்லாத அளவிற்கு அசௌகரியம் அல்லது மோசமான வலி ஏற்படக்கூடும். அதே நேரம் மாரடைப்பின் மற்றொரு முக்கிய அறிகுறியாக அறியப்படுவது காரணமே இல்லாமல் உடம்பு முழுக்க வியர்த்து போவதை பற்றி கூறலாம். இந்த சூழ்நிலையில் உடற்பயிற்சி செய்யாமலேயே உடம்பில் இருந்து வியர்வை கொட்ட துவங்கிவிடும். அதேபோல் எந்த காரணமும் இல்லாமல் மிகவும் சோர்வாக உணரக்கூடிய நிலையும் வயிற்று பிடிப்பும் ஏற்படலாம். இதனை சிலர் வயிற்று வலி என்று தவறாக நினைக்கிறார்கள். அதேபோல் மாரடைப்பின் பிற முக்கிய அறிகுறியாக பார்க்கப்படுவது என்னவென்றால் மூச்சு திணறல், தலை சுற்றல் மற்றும் வாந்தி எடுப்பது போன்ற உணர்வுகளை கூறலாம். அதுபோல மெதுவான அல்லது வேகமான இதய துடிப்பு, மார்பில் அசௌகரிய உணர்வு, வாயு இருப்பது போன்ற ஓர் உணர்வு, இவைகளும் மாரடைப்புக்கான அறிகுறிகளே. சரி, இந்த மாரடைப்பு ஏன் ஏற்படுகிறது என்று இப்பொழுது பார்ப்போம். கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் காரணமாக தமனிகளில் ஏற்படும் அடைப்பே இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி அடைப்பு ஏற்படும் போது இது இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டத்தை குறைக்கிறது. இதனால் இதயத்தின் திசுக்கள் சேதமடைந்து மரணம் நிகழ்கிறது.
அதே போலவே புகைப்பிடித்தல் மாரடைப்பு ஏற்படுவதற்கான மற்றொரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து புகைப்பிடிப்பதால் இரத்த நாளங்கள் சேதமடைகிறது. அதனால் அடைப்பு தீவிரமடையும் போது மாரடைப்பு ஏற்படுகிறது. உடல் பருமன் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் மற்றொரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அதே போலவே உயர் இரத்த அழுத்தம், அதன் கூடவே சர்க்கரை நோய் போன்றவையும் மாரடைப்பு பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதேபோல் ஒருவருக்கு நிலையான மன அழுத்தம் இருந்தால் அதனால் கூட இதய நோய்கள் ஏற்படலாம். இதனோடு சேர்த்து உடல் செயல்பாடு இல்லாதது இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் ஒரு முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. சரி, இந்த கொடுமையான மாரடைப்பு பிரச்சனையை எப்படி தடுப்பது, அதில் இருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது என்று இப்பொழுது பார்க்கலாம். அதிக எடையுடன் இருப்பது இதய நோய் மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை அதிகரிப்பதால் ஆரோக்கியமான உடல் எடையை முதலில் பராமரிக்க வேண்டும். அதிலும் நமது உயரத்துக்கு ஏற்ற எடை நிர்வகிப்பு முறையான IBM முறையில் நமது உடல் எடையை பராமரிக்க வேண்டும். அத்தோடு சேர்த்து வழக்கமான உடற்பயிற்சி செய்வது என்பது முக்கியமான ஒன்று. அதிலும் வாரத்திற்கு குறைந்தது 150 நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சி செய்வது இதய நோய் அபாயத்தை பெரும் அளவில் குறைக்கும். அதேபோல் அதிகம் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். கூடவே நமது இரத்த அழுத்தத்தை கண்காணித்து தேவைப்பட்டால் மருந்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீரிழிவு நோய் இருந்தால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மேலும் குறைந்தது 8 மணி நேரம் தூங்குவது இதயத்திற்கு ஏற்படும் அபாயத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு காரணியாக பார்க்கப்படுகிறது. இதன் கூடவே மன அழுத்தத்தை சமாளிக்க யோகா மற்றும் தியானம் ஆகியவற்றையும் செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்தால் கூட நமது ஆரோக்கியத்தை உறுதி செய்து கொள்ள 6 மாதத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனையான மாஸ்டர் செக்கப் பரிசோதனையை செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இதயம் தொடர்பான ஏதாவது பிரச்சனை இருந்தால் வழக்கமாக அதற்காக செய்யும் பரிசோதனைகளை தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். அதன் கூடவே ஆரோக்கியமான உணவுகளை சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடவே பழங்கள் மற்றும் காய்கறிகளை நிறைய சாப்பிட வேண்டும். இவை இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மற்றும் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ள உணவுகளை சமச்சீராக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேற்கண்ட நடைமுறைகளை கடைபிடித்தால் போதும், உங்கள் வாழ்நாளில் மாரடைப்பு அச்சமின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த பதிவு இத்தோடு நிறைவடைகிறது நண்பர்களே. நமது ALL IS WELL சேனலில் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.